இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது இரத்த வாந்தி. இப்போ இரத்த வாந்திக்கு என்ன வகையான சிகிச்சைகள் இருக்குது, அது இரத்த வாந்தி எதனால வருது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா லிவர் பாதிப்புனால நரம்புகள் வீங்கி வெடித்து அதில் வந்து ரத்த வாந்தி வரும். அதற்கு இன்றைக்கு பல வகையான ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது உணவு குழாயிலிருந்து வரலாம், இரைப்பையிலேருந்து வரலாம். ஸோ உணவு குழாயிலிருந்து வர்றவங்களுக்கு இந்த எண்டோஸ்கோபிக் பேண்டிங் என்ற டெக்னிக் இருக்குது. இரைப்பையிலேருந்து வர்றவங்களுக்கு க்ளூ இன்ஜெக்ஷன் இருக்குது. பின்ன அப்புறம் endo ultrasound guided blocks, so இன்றைக்கி காயில் எம்பலைசேஷன் போன்ற டெக்னிக்ஸ் இருக்குது. EUS guided procedures இது இருக்குது. நாள்பட வாந்தி வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா there are other techniques to block the venous system, collaterals வந்து பிளாக் பண்ணுறதுக்கு ரேடியாலஜிக்கல் டெக்னிக்ஸ் இருக்குது. இது தவிர இரைப்பையிலேருந்து அல்சர் ஏற்பட்டு அது பிளட் இரத்த குழாய்களை அரித்து அதிலிருந்து ப்ளீடிங் வரலாம். ஸோ அதுக்கு இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எண்டோஸ்கோபி கிளிப்பிங் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பண்ண முடியுது. சிலருக்கு ரொம்ப ஓவர் ப்ளீடிங் இருக்குது, கிளிப்பிங்கில் விஷுவலைஸ் பண்ண முடியல அப்படின்னா you can do an surgical ligation of the vessel. அதை தையல் மூலமாக அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். மற்றும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எரோஷன்ஸ், கேஸ்ட்ரிக் எரோஷன், அதுக்கு வந்து இந்த ஹீமோஸ்ப்ரே என்று மருந்துகள் உண்டு. அதை ஸ்ப்ரே பண்ணி அதை கோயாகுலேட் பண்ண வைக்கலாம். சிலருக்கு ஆர்கான் பிளாஸ்மா கோயாகுலேஷன் அப்படிங்கிற கருவி மூலமாக நம்ம அந்த ப்ளீடிங் பாயிண்ட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். சிலருக்கு கட்டிகள் இருந்து அதிலிருந்து ப்ளீடிங் வரும், ஜிஸ்ட் போன்ற கட்டிகள், இல்லைன்னா இரைப்பை புற்றுநோய் கட்டிகள் போன்றவை ஏற்பட்டு இதை சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை மூலம் அகற்றுவதன் மூலம் அந்த ப்ளீடிங் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இது தவிர ஒரு சிலருக்கு சூடோ அனியூரிசம்ஸ் அந்த மாதிரி ஏற்பட்டு சூடோ அனியூரிசம் இரத்த குழாயில் வீக்கம் ஏற்பட்டு அதுலேருந்து ப்ளீடிங் ஆகும். ஸோ அதற்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்ஜியோ எம்பலைசேஷன் என்று சொல்லுவோம். ஸோ எந்த காரணத்தினால் ப்ளீடிங் வருகிறது அப்படிங்கிறத நிர்ணயித்து அதற்கான ட்ரீட்மெண்ட் வந்து இண்டிவிஜுவலைஸ் பண்ணி அப்படி தான் வந்து நம்ம அதை ட்ரீட் பண்ணோம். But anyway anybody who is losing blood, முதல் முதலாக அவர்களுக்கு ரத்தத்தை செலுத்தி அவர்களை ஸ்டெபிலைஸ் பண்ணணும். ரத்த அழுத்தம் சீராக இருக்குதா, ப்ளீடிங் வந்து ஸ்லோ ப்ளீடிங்காக இல்லை சிவியர் ப்ளீடிங்காக அப்படின்னு அவங்களை கண்டினியூஸாக அசஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அந்த ட்ரீட்மெண்ட் வந்து you have to tailor according to the rate of bleeding. ரொம்ப ரேப்பிடாக ப்ளீட் ஆகுது, ரஷ் பண்ணுது அப்படின்னா நம்ம இன்டர்வென்ஷன் அண்ட் அதர் டெக்னிக்ஸ் எல்லாம் பண்ண முடியாது. You have to go for a more quicker approach. So நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி சென்டரில் போய் உடனே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த மாதிரி ப்ளீடிங் வந்ததுன்னா அதுலேருந்து நிவாரணம் பெற்றுக்கொள்ளுங்க.